ராவணன் என்ன செய்தாருன்னு சொன்னா, அந்த பலசாலி தானே, அவர் தன்னால் எல்லாம் செய்யலும்னு சொல்லி போட்டு சிவபெருமான் இருக்கிற அந்த கைலாச மலை இருக்குதானே, அதே வந்து பேர்த்தெடுக்கலாம் முற்பட்டு
நல்லியம்பதியில கூட எத்தனையோ லிங்கங்கள் இருக்கிறது.
குட்டி குட்டி சாரணர்கள், சின்ன பள்ளிக்கூடம் ஆரம்ப பாடசாலை பிள்ளைகள் எல்லாம்
முருகன் எப்பவும் அருள்வான், அருள் வழங்கி வழங்கி கொண்டே இருக்கிறார்.
முருகனுக்கு மாதுளம் பூ. பிள்ளைக்காரர்கள் இந்த பாரம்பரியத்தை மதித்து வெள்ளை வேட்டியோட london ல இருந்து வந்திருக்கக்கூடியவருடைய நிகழ்வெல்லாம் இடம்பெறுகிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ராவணா, நீ தூக்கி இருப்பது சாதாரண மலை இல்லை, கைலையங்கிரி சிவபெருமான் இருக்கிற மலை.
இன்னைக்கு Nallur ல கைலாச வாகனம் ஒரு ஆளை கூட்டி வந்துக்கிறோம். கைலாச வாகனம் பார்க்க வணக்கம்.
கைலாச வாகனம் தான் இன்றைக்கு முதல் முறையா முழுக்களும் பார்க்க போறோம்.
இன்றைக்கு தான் ஆள் வருது, இவ்வளவு நாள் ஆள் இல்லை. ஆனால் நல்ல நல்ல திருவிழாக்கள் இது வரக்கூடிய நாட்கள்லாம் இருக்கும். கைலாச வாகனத்துக்கு ஒரு கதை இருக்குது. இந்த ராவணன் என்ன செய்தாருன்னு சொன்னா, அந்த பலசாலி தானே, அவர் தன்னால் எல்லாம் செய்யலும்னு சொல்லி போட்டு சிவபெருமான் இருக்கிற அந்த கைலாச மலை இருக்குதானே, அதே வந்து பேர்த்தெடுக்கலாம் முற்பட்டு சிவபெருமான் ஒரு விரலால் அமர்த்தி அவர் சாமகானம் எல்லாம் தலையையும் கையையும் வச்சு எல்லாம் பாடி அதெல்லாம் இதுல காட்டப்படும். அந்த வாழ்க்கையில ஆணவம் கொள்ளக்கூடாது அப்படின்றது சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அது மாத்திரமல்ல, உள்வீதியில வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாத்தியங்களும் சேர்க்கப்படும், பாட்டு அப்படியான விஷயம் எல்லாம். இன்றைய நாள்ல வந்து மிருதங்கம் மிருதங்கம் இசைச்சு வரும். ஒவ்வொரு நேற்றைய நாளெல்லாம் வந்து வேத பாராயணங்கள்லாம் முழங்க சுவாமி வந்தவர். வித்தியாசம் வித்தியாசமான இடங்கள். சில இடத்துல வந்து கைலாச வாகனம் பார்த்திருப்போம், மேலே ஒன்றுமே இருக்காது. ஆனா இந்த Nallur ல வந்து கைலாச வாகனம்ன்றது வித்தியாசமா இருக்கு. நிறைய மக்கள் இனி இனி தான் வருவினம். முக்கிய முக்கியமான திருவிழாக்கள் கைலாச வாகனம் வந்த பிறகு அந்த போட்டி இருக்குதானே, அதெல்லாம் குறைக்கிறதுக்கு அந்த முருகன் பழனி மலைக்கெல்லாம் போவார் தானே, அப்படியான திருவிழா எல்லாம் இங்க செய்து காட்டினோம். பார்க்கலாம், நிறைய பேர் வருவீங்க, நிறைய பேர் நல்ல கருத்துக்கள் சொல்றீங்க. இந்த காலில் பார்க்கலாம். இவர் இன்றைய போடுவார், இன்றையிலேருந்து போடுவார். முருகன் முருகன் கூப்பிட்டுருக்கார், தம்பி வாப்பா இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி போயிட்டு பார்ப்போம்.
இன்றைக்கு மட்டும்தான் போடுவோம்.
பக்த கோடிகள் கோயிலுக்கு வருவினம். வணக்கம். இன்னைக்கு என்ன திருவிழா?
இன்றைக்குன்னா கைலாசம்.
அப்படின்னா என்னதுக்கு வர்றது கைலாச வாகனம்?
அப்படி என்னன்னா பத்து தலை ராவணனுக்கு மேலே இருந்து வருவார்.
முருகன் வருவாரா?
ஓ, நீங்கள் வளமையா அந்த சொக்க தங்கத்தில் வாரண்டு போடுற நீங்கள்
ஆ ஓ, இன்றைய வேறு வித்தியாசமான ஒரு வாகனம். ஆ கும்பிடுங்க கும்பிடுங்க, இளைஞர் கும்பிடுங்க.
கும்பிடணும் கும்பிடணும் இதுதான் போய் கும்பிடணும்.
பூஜை எல்லாம் முடிஞ்சு வெளி வீதிக்கு வர்றதுக்கு ஆயத்தமாகிறார். எல்லாம் அன்றைக்கு அந்த தோல்வாத்திய இசை மிருதங்கம் எல்லாம் வாசிட்டு வரீனா. இந்த இடத்துல கடமைகள் எல்லாம் ஈடுபடுத்தப்படுவார்கள். குட்டி குட்டி சாரணர்கள், சின்ன பள்ளிக்கூடம் ஆரம்ப பாடசாலை பிள்ளைகள் எல்லாம் இன்றைக்கு இந்த கடமைக்காக கூட்டி கொண்டிருக்கிறோம்.
மஞ்சள்
முன்னைய காலத்திலே இந்த இலங்கை திருநாட்டை ராவணன் ஆட்சி செய்தான் என்பது வரலாறு. ராவணன் மிகுந்த சிவபக்தன். சிவனை குறித்து கடும் தவம் செய்து சிவனிடமிருந்து அழியாத வரங்களை எல்லாம் நிறைய பெற்றுக்கொண்ட ஒருவன். அது மட்டுமல்ல, சிவனுடைய சிறந்த படைக்கலமாகிய அந்த வாளாயுதத்தை பெற்றுக்கொண்ட பெரும் வீரன் இந்த ராவணன். அது மட்டுமல்ல, இந்த இலங்கை திருநாட்டை திருமூல திருமந்திரத்திலே சிவபூமி என்று சொல்லுகிறார். அப்படி சிவபூமி என்று சொல்வதற்கு மிக முக்கியமான காரணம், இந்த ராவணன் இலங்கையினுடைய எல்லா திசைகளிலும் எல்லா இடங்களிலும் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து சிவலிங்க வழிபாட்டை முக்கியப்படுத்திய ஒரு பெருமைக்குரியவன். அப்படி பெரிய மகான்கள், ஞானிகள், யோகிகள், சித்தர்கள் எல்லாம் லிங்கங்கள் வைத்து வழிபாடு செய்ததால் தான் சிவபூமி என்று பெருமையோடு சொல்லப்படுகிற திருநாடு இந்த இலங்கை திருநாட்டிலே நாங்கள் பாதம் மிதிக்கிற இடமெங்கும் சிவலிங்கமாகத்தான் காட்சி கொடுக்கிறது. இந்த நல்லியம்பதியில கூட எத்தனையோ லிங்கங்கள் இருக்கிறது, சமாதி லிங்கங்கள்.
வெள்ளைக்காரர்கள் இந்த பாரம்பரியத்தை மதித்து வெள்ளை வேட்டியோட வரினம்.
அரிதாகியமை பொருளுக்கடியே புரிதாஉபதேசமுணர்த்தியவா விரிதாரணமே கிரமமே இமையோர் புரிதாரகனாக புரந்தரனே. அரிதாகியமை பொருளுக்கடியே உபதேசமுணர்த்தியவா விரிதாரணமே கிரமமே இமையோர் புரிதாரகனாக புரந்தரனே. அரிதாகியமை பொருளுக்கு அடியே இந்த எளிமையானவன் மெய்ப்பொருளுக்கு புரிதா உகந்தவனா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்ரமவே இமையோ தேவர்களுக்கெல்லாம் புரிதாரகனாக புரந்தரனே தேவாதி தேவனே தேவர்களுக்கெல்லாம் தலைவனே உணர்த்தியவா உபதேசம் உணர்த்தியவா உபதேசம் உணர்த்தியவா பொருளுக்கடியே புரிதா புரிதாரகனாக புரந்தரனே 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 புரிதாரகனாக ஆக புரந்தரனே நம் தனம் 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 சதகனம் சதகனம்
நான் சூ சூரிச்சிலேருந்து வந்திருக்கிறேன்.
எவ்வளோ காலம் வந்து இப்போ ஊருக்கு?
நான் இப்போ வந்து டுவெண்ட்டி டூவில் வந்து நான் இப்போ தான் திரும்ப.
இப்போ திருப்பி வந்துக்கிறீங்க.
ஓ, nallur Murugan எப்போ வருள்ளான், அருள் வழங்கி வழங்கி கொண்டே இருக்கிறார்.
என்ன சொல்கிறார் nallur? நடுவே கூப்பிடு வரேனே.
ஓ,
ஆனால் திருவிழா இதுவும் நல்லா இருக்கேன் வித்தியாசம் சனமும் கூட.
நாங்கள் ஆனால் ஃபோர்ட்டி இயர்ஸ் முதல், நாங்கள் ஃபோர்ட்டி இயர்ஸ் முதல் இருந்த சரியான சனமாக இருந்தது. இப்போ சனம் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கு எங்களுக்கு.
எல்லாரும் நீங்கள் சுவிஸை கூட்டின்னு போயிட்டு இங்கே சனம் இல்லைன்னா என்ன செய்கிறது? ஆனால் சந்தோஷம் வேறு அப்படியா காட்ட ஊரில் நிற்கிறது.
சந்தோஷம் சந்தோஷமோ.
திருவிழா முடிச்சு தான் போகிறது.
இல்லை இல்லை, நான் நாளைக்கு கொழும்பு போகிறேன் நாளைக்கு. ஓ, நான் எனக்கு தேர்ட்டி ஃபஸ்ட் எனக்கு ஃப்ளைட்டு ரிட்டர்ன்.
ஆ சரி சரி சரி. ஆ ஆ ஆ சரி.
நான் முதலாம் தேதி வந்து நான் கெட் டுகெதர் இது நான் Jaffna eighty two Batch.
ஆ okay okay. ஆ சரிண்ணா, சந்தோஷம், கண்ட சந்தோஷம்.
ஓ, நன்றி நன்றி நன்றி.
அப்படிப்பட்ட பெருமைக்குரிய இந்த ராவணன் ஒவ்வொரு நாளும் சிவலிங்கத்தை வைத்து பூஜை செய்வதும் நூற்றெட்டு நாமங்களால் சிவனை அர்ச்சிப்பதும் சிவனை அர்ச்சித்த பின்புதான் உணவு உட்கொள்வதும் என்றெல்லாம் மிகச்சிறந்த வளப்பங்களை கொண்டவன், மிகச்சிறந்த சிவபக்தன். ஆனால் அவன் புஷ்ப விமானத்திலே போய்கொண்டிருக்கிற போது கைலியங்கிரி தடைப்படுகிறது. கைலியங்கிரி தடைப்படுகிற போது அதனுடைய பெருமையை அவன் சற்றும் சிந்திக்காமல் தான் பெரிய தவவரம் பெற்றவன் என்ற அந்த ஆணவத்தோடு என்னால் எதையும் சாதிக்க முடியும் என்று தடக்குகின்ற இந்த கைலை மலையை, அது கைலை மலையெல்லாம் அவன் மலையென்று தூக்கி அங்கால் ஒரு பக்கத்திலே வைத்துவிட்டு நான் என்னுடைய போக்கிலே போவேன் என்று அந்த மலையை பின்பக்கத்தாலே தூக்கி எடுக்க நினைத்தான். அந்த நேரத்திலே இறைவன் ராவனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டுமோ என்னவோ என்று கருதியோ அந்த மலையிலே ஒரு இடுக்கு ஏற்பட்டது, வெடிப்பு போல. அந்த வெடிப்புக்குள்ளே ராவணன் தூக்குகிற போது ராவணனுடைய பின்பக்கம் அகப்பட்டு விட்டது. பின்பு சிவபெருமான் தன்னுடைய உமையம்மையார் கேட்டார், என்னப்பா மலை ஆடுகிறது என்று. சிரித்து கொண்டு சொன்னார், கீழே ஒருத்தர் மலையை தூக்கி கொண்டிருக்கிறார், இப்ப பார் என்ன நடக்க போகிறது என்று பெருவிரலாலே சிவபெருமான் அமர்த்தினார். அந்த மலை இடுக்குக்குள்ளே அகப்பட்டு கொண்ட ராவணன் அலறலாக பெரிதாக கத்தி குளறினான். இந்த குளறல் எல்லா இடமும் கேட்டது. ராவணனுக்கு அந்த மலை இடுக்குக்கு இருந்து தப்புறது என்ன என்று வழி தெரியவில்லை. அது எப்படி இருந்ததென்றால், மாரிக்காலத்திலே வயல்வெளிகளிலே பெரிய சாரை பாம்பு தவளையை பின்பக்கம் பிடித்து வைத்திருக்கும். தவளை சற்று நேரத்திலே அந்த சாரை பாம்பு விழுங்க போகிறது. அந்த நேரத்திலே அந்த தவளை மிகப்பெரிய அவலக்குரல் எழுப்பி கத்தும். அதே மாதிரி தான் அதை நாங்கள் இயற்கையிலே பார்க்கிறோம். அதே போல ராவணன் கத்துகிறான், குளறுகிறான், என்ன செய்யறதுன்னு தெரியல. இந்த நேரத்திலே சற்று தூரத்திலே வாகீச முனிவர் தவம் செய்து கொண்டிருக்கிறார். தவத்திலே சிறந்த மிகச்சிறந்த முனிவர் வாகீச முனிவர். அந்த வாகீச முனிவர் எவருக்கும் ஒரு கஷ்டத்திலே துன்பத்திலே இருப்பவருக்கும் மனிதாபிமானத்திலே உதவி செய்ய வேண்டும், இந்த ராவணனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கருதிவிட்டு கிட்டே வந்து, ராவணா, நீ தூக்கி இருப்பது சாதாரண மலை இல்லை, கைலையங்கிரி சிவபெருமான் இருக்கிற மலை, இதுக்குள்ளால நீ தப்புறதுன்ற ரொம்ப கஷ்டமான காரியம், நீ ஏன் இந்த வேலை செய்தாய் என்கிற போது ராவணன் அழுகிறான், பத்து தலையாலும் ஓண்டு கத்துகிறான், பெரிய அலறல், ஏதாவது எனக்கு வழிகூறுங்கள் என்று கேட்கிறான். அப்போது வாகீச முனிவர், சரி இவன் கெஞ்சி கேட்கிறானே என்று விட்டு, நீ சாமகானம் சாம வேதம் நல்லாக கற்ற நீ சாமகானம் பாடுறதுல ரொம்ப வல்லவன், நீ வீணை கொடி உடையவன், நீ சிவபெருமானுக்கு சாமகான பிரியன் என்ற ஒரு பெயர் இருக்கிறது, நீ சாமகானத்தை பாடினாண்டா சிவன் உன்னை விட்டு விடுவார் என்று வாகீச முனிவர் சொன்னார். ராவணன் அதை கேட்டுக்கொண்டு, நான் இப்ப வீணை இல்லையா, எப்படி வாசிப்பேன்? திரும்ப வாகீச முனிவர் உபாயம் சொன்னார். உன்னுடைய பத்து தலையில் ஒரு தலையை ஒடி, உன் கையை ஒன்றை ஒடி, அந்த தலைக்குள்ளே இந்த கையை செருகு, நரம்புகளை வார்ந்து எடு, நரம்புகளை வார்ந்து எடுத்து பல்லு இடுக்குகளை கட்டி ஒவ்வொரு கைவிரலுக்கும் கட்டு, இந்த நரம்பிலே சாமகானம் பாடு, சிவன் உன்னை விடுவார் என்றார். உடனே ராவணன் அந்த அபாய நேரத்திலே சொன்ன உதவியை பெருஉதவியாக எடுத்துக்கொண்டு தலையை ஒடித்து கையை வைத்து நரம்புகளை கட்டி சாமகானம் பாடினார். அந்த சாமகானத்துக்கு யாரும் தான் இறங்க வேண்டும். சிவபெருமானும் மயங்கி தன்னை அறியாமல் அதிலே லயப்பட்டு, இந்த நல்லக்கந்தனிலே திருப்புகழ் படிக்கிற போது நாங்கள் எல்லாம் லயப்பட்டு, பிரசன்னா குருக்கள் படிக்கிற போது லயப்பட்டு நிற்பது போல இந்த கிளிக்கோபுரத்துக்கு முன்னுக்கு அதே போல அப்படியே லயப்பட்டு அவர் சோர்மன் சக்தி உமையம்மையும் மயங்கி விட்டார், காலை எடுத்து விட்டார்கள். அந்த நேரம் பார்த்து ராவணன் தப்பித்து விட்டான். தப்பின உடனே வாயுத முனிவருக்கு நன்றி தெரிவித்து அவன் தப்பி பிழைத்தேன் என்று போய்விட்டான். இந்த வரலாற்றை குறிப்பதாகத்தான் இந்த வாகனத்தை நீங்கள் பார்க்கலாம். கீழே பத்து தலை ராவணன் ஒரு தலையை ஒடித்து அவன் கையிலே வைத்து வீணை மீட்டுகிற காட்சி, கைலியங்கிரி காட்சி. அந்த கைலியங்கிரியிலே பாம்புகள், முனிவர்கள், யோகிகள் தவஞ்சுகிற காட்சிகள் எல்லாம் மலை அப்படி சித்தரித்து, அதற்கு மேலே முருகப்பெருமான் வேலோடு தங்கமயமாக கஜாவல்லி மகாவல்லி சமேதராக இன்றைக்கு மிக மங்களகரமான செவ்வந்தி கலரில் இந்த மாதுளம்பூ பூ, மாதுளம்பூ பூவாலே சாற்றுப்படி ஆற்றப்பட்டு மிக மிக அற்புதமாக பெருமான் வந்த ஒரு சிறப்பு. மாதுளம்பூ என்றா மிகப்பெரிய ஒரு மருத்துவ விசேஷம் கொண்ட பூ உங்களுக்கு தெரியும் சித்தவாகனத்திலே. அப்படிப்பட்ட அந்த மாதுளம்புழு பூ அணிந்து பெருமான் இன்றைக்கு அற்புதமாக காட்சி கொடுக்கிறார். இதிலே தரிசிக்கிற போது கைலையிலே இருக்கிற சிவனையும் சக்தியையும் அதே நேரம் முருகப்பெருமானையும் சக்திகளையும் சிவபக்தனாய ராவணன் எல்லாரையும் கும்பிட்ட பாக்கியம் உண்டு. ஆனால் இதெல்லாத்தையும் வாகீச முனிவர் திருவருள் நோக்கறியாமல் செய்தார். அதாவது சிவனுடைய நோக்கு ராவணனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று அந்த சிவனுடைய நோக்கை குழப்பி பழி சொல்லி தப்ப பண்ணினபடியால் சிவனுடைய சாபத்துக்கு ஆளாகானார் வாகீச முனிவர். அதனாலேதான் அடுத்த பிறப்பிலே இந்த வாகீச முனிவர் அப்பர் சுவாமிகளாக திருநாவுக்கரசராக பிறந்து எங்கட சைவ சமயத்தினுடைய மெய்ச்சமயத்தினுடைய உண்மையை உணராது சமண சமயத்திலே போய் அதை படித்து சமணர்களோட இருந்து பிள்ளையான வழியிலே போய் பின்பு தமக்கையார் திலகவதியாருடைய வேண்டுதலுக்காக சிவபிரான் சூல நோயை கொடுத்து ஆட்கொள்ள தமக்கை இடம்பெற விபூதியை பூசி சைவத்தினுடைய மகிமையை உணர்த்தி கூற்றாயினவாறு விலக ககலி கொடுமை பல செய்தன நானறியன் என்ற தேவாரத்தை பாடப்பண்ணி அவரை நல்ல நெறிக்கு உருவாக்கினார். ஆனாலும் திருவருள் சிவனுடைய நோக்கம் அறியாமல் ராவனுக்கு உதவி செய்ததால் துன்பம் தொடர்ந்தது. நீற்றறையிலே நஞ்சு அழைத்தார்கள், கல்லோடு கட்டி கடல்ல போட்டார்கள், நஞ்சு கடந்த பாற்றோர் கொடுத்தார், யானை ஏவினார்கள், எத்தனையோ சமணர்கள் துன்பங்களை செய்தார்கள். எல்லாத்துல இருந்து சிவனுடைய அனுக்கிரகத்தோடு அப்பர் சுவாமிகள் தப்பித்துக் கொண்டார். இந்த கைலையங்கிரிய தூக்குற போது செய்த அந்த திருவருள் நோக்கறியாமல் செய்த உதவியாலோ என்னவோ தெரியாது, நீங்க பார்க்கலாம், அப்பர் சுவாமிகளுக்கு கையில காட்சியை பார்க்க முடியாம போச்சு, கையிலேயே போக முடியாது. அவர் நடந்து உரண்டு பறந்து அப்படியே கைகாலெல்லாம் தேய தேய நடந்து போன போதும் கைலையங்கிரிக்கு அவரால் போக முடியவில்லை. சிவன் இடையிலே வந்து அவர் சொல்றார், ஆளும் நாயகன் கையில காட்சி என்றால் மாலும் உள்விடல் கொண்டு மீளமாட்டேன் என்றார். சிவபிரான் சரி நீ திருவையாருக்கு வா என்று அங்கேதான் கையில காட்சியை கொடுத்தார். நான் நினைக்கிறேன் திருவருண் நோக்கறியாம் உதவி செய்தால் சிவனுடைய தண்டனைக்கு ஆளாக வேண்டும். இதற்கு வாகீஜ முனிவர் செய்த வேலை உணரும். ஆகவே எந்த ஒரு கோயில் என்றால் என்ன, இருக்கிற தர்மகர்த்தாவோ உபயகாரர்களோ எல்லாருமே திருவருள் நோக்கறிந்து அந்த சுவாமியின் நோக்கம் என்ன, சுவாமி என்ன நினைக்கிறார், சுவாமி எது செய்தால் நல்லதென்று நினைக்கிறார், எதை செய்ய வேணும், திருவருள் நோக்கறிந்து தான் நாங்கள் எதையும் செய்ய வேணுமே தவிர திருவருள் நோக்கறியாமல் எங்க பாட்டிலே ஆடம்பரத்திலே கேளிக்கையெல்லாம் செய்தால் வாகீஜ முனிவருக்கு சிவன் கொடுத்த சாபம் மாதிரி நாங்களும் ஆளாக வேண்டும். இந்த திருவருள் சக்தி தான் சக்தி நிவாதமாக தொழிற்பட்டு ஆணவத்தை வெளியிடச் செய்து மோட்சத்தை தரும் என்று சைவ சித்தாந்தம் சொல்லுகிறது. ஆகவே அன்பர்களே, இதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த வரலாறும் இந்த கைல காட்சியை காணுகிற போது உணர வேண்டும். இப்பேற்பட்ட சிவபக்தன் சாமகாணி சிவ பாடி சிவனை மயக்கியவராய் இருந்தாலும் அவன் பெண்ணாசையால அழிந்தான் என்பது வரலாறு. ராவணனை பார்க்கிற போது நாயன்மார்கள் ராவணன் மேலது நீறு என்று பாடியிருக்கிறார்கள். ஆனால் ராவணனை பார்க்கிற போது நாங்கள் பிறர்மனை விரும்பக்கூடாது, காம குரோதங்களுக்கு ஆட்படக்கூடாது. எப்பேற்பட்ட தவத்தை வரத்தை பெற்று பெரிய சிவபூஜக்காரனா இருந்தாலும் சுவாமின தண்டனை என்று தப்ப முடியாது. இதெல்லாம் உணர வேணும். திருவருள் நோக்கறியாம யாருக்கும் உதவி செய்யக்கூடாது. எல்லா விஷயத்தையும் காட்டுகிற ஒரு காட்சியாக இந்த கைல காட்சி விளங்குவதை அன்பர்களே நீங்கள் பார்க்கலாம். ஆகவே இந்த கைலாய வாகனத்துடைய தத்துவங்கள் எல்லாம் நன்கு உணர்ந்து திருவருள் நெறி நின்று நாங்கள் இன்புற்று வாழ வேண்டும். இந்த கைல காட்சி உலகமெங்கும் வாழ்கின்ற சைவத்தமிழ் அன்பர்களுக்கு சாந்தியும் சமாதானம் அமைதியும் சுபிட்சமான வாழ்வும் தர வேண்டும். இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க என்று கூறி உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாயுயிராய் கரியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது வர்ணியூர் சைவப்புலவர் சி கா கமலநாதன்.
இல்ல இல்ல, அந்த இதடா சினிமேட்டிக்ல விட்டாடா எடுக்க ஒரு ஆட்டம் ஒன்று இருக்கும். இப்ப இல்ல.
Nallur ல ஒவ்வொரு நாளும் இந்த கலை நிகழ்ச்சிகள்லாம் இடம்பெறுது. அதில் வந்து இன்றைய நாளை பொறுத்தவரை இந்த திருஞான சம்பந்தர் ஆதீனத்தில் வந்து london ல இருந்து வந்திருக்கக்கூடியவருடைய நிகழ்வெல்லாம் இடம்பெறுகிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
பவித்ரா லிங்கேந்திரா அவர்களுடைய நடன சமர்ப்பணம் இந்த அரங்கிலே அரங்கேற இருக்கின்றது. அறிமுகமாக.
கணபதி கடலடி பணிமனமே கனிந்தருளும் குணநிதி என்றும் கைவிடான் என்றெண்ணி வந்தினமும் கணபதி கடலடி பணிமனமே கனிந்தருளும் குணநிதி என்றும் கைவிடான் என்றெண்ணி வந்தினமும் கணபதி கடலடி பணிமனமே கனிந்தருளும் குணநிதி என்றும் கைவிடான் தினமும் கணபதி கடலடி பணிமனமே கனிந்தருளும் குணநிதி என்றும் கைவிடான் என்றெண்ணி வந்தினமும் கணபதி கடலடி.